Bigg Boss title winner அர்ச்சனாவும் Actor Arun Prasath அவர்களும் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் தான் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னா, Actor Arun Prasath அவர்கள் அவரோட சோசியல் மீடியா பேஜில் ஒரு போஸ்டர் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த ஒரு போஸ்டர் என்ன அப்படின்னா, ஒரு போட்டில் அவரும் அவர் பக்கத்துலேயே ஒரு பொண்ணும் இருக்க மாதிரியான ஒரு போஸ்டர் தான். அண்ட் அதுக்கு கீழே let start அப்படிங்கிற மாதிரி ஒரு கேப்ஷனும் போட்டிருக்காரு. அந்த பொண்ணு யாரு அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அது அவரோட காதலி போல, அதனால தான் அவர் லெட் ஸ்டார்ட்னு போட்டிருக்காரு, கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்லி வந்துட்டு இருந்தாங்க. மேலும் அவங்க பர்டிகுலராக என்ன சொன்னாங்கன்னா, அந்த பொண்ணு பார்க்க archana மாதிரியே இருக்காங்க பாருங்க, ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த பொண்ணு அர்ச்சனாவாக தான் இருக்கும். ஏன் இதை நாங்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறோம் அப்படின்னா, archana கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஷூட்காக ஏற்காடு போயிருந்தாங்க. அங்கே அவங்க இதே மாதிரியான ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் அப்போ போட்டில் தான் இருந்தாங்க. ஸோ அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அருண் பிரசாத்தும் சரி அர்ச்சனாவும் சரி இப்போ வரைக்கும் அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் தாங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்கவே இல்லை. அண்ட் அந்த பொண்ணு யார் அப்படிங்கிறத அருண் பிரசாத் அவர்களுமே ஷேர் பண்ணலை, அது நான் இல்லை அப்படின்னு இவங்களுமே ஷேர் பண்ணலை. ஸோ அந்த ஒரு காரணத்தினால ரசிகர்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக அது அவங்க ரெண்டு பேர் தான், கூடிய சீக்கிரத்தில் மேரேஜ் பண்ணிக்க போகிறாங்க போல, அதனால தான் லெட் ஸ்டார்ட்னு போட்டிருக்காங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. Actor Arun Prasath அவர்கள் ஏகப்பட்ட ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவியில் பாரதி கண்ணம்மா அப்படிங்கிற சீரியலும் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் பெருசாக அவர் எதுவும் பண்ணலை. அதே போல் archana ஏகப்பட்ட ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருந்தாங்க. விஜய் டிவியில் ஒரு சில சீரியல்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக பிக் பாஸ் போயிட்டு Bigg Boss season seven title வின்னராகவும் ஆகியிருந்தாங்க. அண்ட் இப்போ ஒரு சில படங்கள்லையுமே அவங்க நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்தி அவங்க சீரியல் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே பயங்கர வைரலாக போயிருந்துச்சு. அண்ட் இப்போ அது இன்னும் உறுதியாகி இருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் ரெண்டு பேருமே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் சைலண்டாக தான் இருக்காங்க. அண்ட் அஃபிஷியலாகவும் அனௌன்ஸ் பண்ணல. கூடிய சீக்கிரமே ரெண்டு பேரும் அதை பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது கண்டிப்பாக archana தானா இல்லை வேற யாராவதா? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க பிரபல ஆங்கரான vj archana அவர்கள் சமீபத்தில் பென்ஸ் கார் ஒன்று வாங்கியிருக்காங்க. அண்ட் அந்த ஒரு காரை பற்றி ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, விஜே அர்ச்சனாவோட அப்பா அவங்க சின்ன வயசாக இருக்கும் போது எப்படியாவது நீ நல்லா படித்து நல்லா சம்பாரிச்சு பென்ஸ் கார் ஒன்று வாங்கிரு, அதே என்னை கூட்டி போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அதனாலேயே அவங்க நல்லா படிச்சிருக்காங்க. அண்ட் மீடியா அவங்களுக்கு பிடிச்சதுனால வந்துட்டாங்க. ஆனால் பென்ஸ் கார் வாங்குறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இப்போ தான் படிப்படியாக முன்னேறி பென்ஸ் கார் வாங்கியிருக்காங்க. பென்ஸ் கார் வாங்கும் போதே அவங்க கண்ணில் நல்லா பொல பொலன்னு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அப்பா ஃபோட்டோவை நான் பக்கத்தில் வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அளவில் சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்க கண்ணில் தெரிஞ்சிச்சு. அண்ட் காரில் அவங்க அப்பா ஃபோட்டோ வச்சு அவங்க ஒரு ரவுண்டுமே அடிச்சிருந்தாங்க. அந்த ஒரு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாத்தையுமே அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸில் அவங்களோட ஹஸ்பண்ட், அவங்களோட டாட்டர் அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட சிஸ்டர் ஃபேமிலியுமே இடம்பெற்றிருந்தாங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.